வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து கோச்சார கிரகத்தை பற்றி கேள்வி. கோச்சார கிரகம்ங்கிறது ஏன் பார்க்கணும், அது எந்த விதமாக பலன்படும், நம்மளுடைய ALP லக்னத்திற்கு கோச்சாரம் எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. நான் இன்னைக்கு இன்றைய கோச்சாரத்தையே நான் போட்டிருக்கேன். உங்களுடைய ஜாதகம் எதுவாக இருந்தாலும் சரி, என்ன லக்ன நட்சத்திர புள்ளியாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உதாரணமா இந்த கோச்சார கிரகம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத மாத்திரம் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து எனக்கு கோச்சாரம் பார்க்க தெரியல படிக்கக்கூடிய நண்பர்கள், அதே மாதிரி வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கும் இந்த கிரகங்கள் இப்படி இருக்குது, அது எந்த விதமான பலன் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ ALP லக்னம் அப்படிங்கிறது உதாரணமாக மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான். இவர் எத்தனை வருஷம் இயக்குவாருன்னா பத்து வருஷங்கிறது இயக்குவாரு. இந்த இந்த செவ்வாய் பகவான் பத்து வருஷம் இயக்கக்கூடிய கிரகம் உங்க ஜாதகத்துல நல்ல பாவகங்கள்ல இருந்தாங்கன்னா பிரச்சனைங்கிறது கிடையாது. ஆனா அவர் எங்க இருக்கிறாருன்னா இந்த கோச்சாரத்துல இந்த நாட்கள்ல செவ்வாயோட கோச்சாரம் எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து நாட்கள். இந்த நாற்பத்தஞ்சு நாள் செவ்வாய் லக்னத்திலேருந்து ஆறாம் இடத்துல பயணம்ங்கிறது பண்றாரு. இந்த ஆறாம் இடத்துல பயணம் பண்ணும்போது இந்த லக்ன அதிபதியும் அஷ்டமாதிபதியும் செவ்வாய் ஆறாம் இடத்தில் பயணம் பண்ணும்போது ஜாதகருக்கு கொஞ்சம் பிரச்சனைகள், ஆறாம் இடம்ங்கிறதே பிரச்சனை தான். ஆனா எட்டாம் இடத்ததிபதியும் ஆறுல இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள்லேருந்து ஒரு சால்வுன்னு சொல்லலாம். எந்த இடத்துக்கு? எட்டாம் இடத்துக்கு சால்வு. ஆனா ஜாதகருக்கு அது பிரச்சனைக்குரிய காலமாக இருக்குமானா இந்த வரக்கூடிய நாற்பத்தைந்து நாள் செவ்வாய் எப்ப பயிற்சி ஆறாருன்னு பார்த்துக்கோங்க. எப்போ Kanni ராசிக்குள்ள செவ்வாய் பயணம் பண்றாரோ அதுலேருந்து Thulam ராசிக்கு எப்போ போறாரோ அந்த நாற்பத்தைந்து நாட்கள் செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருப்பது அவ்வளோ சிறப்புங்கிறது கிடையாது. இப்ப செவ்வாய்ங்கிறது உடல் உறுப்புன்னு நீங்க வச்சீங்கன்னா ஆறாம் பாவகம்ங்கிறது அடிவயிறு. அடிவயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இந்த ஜாதகருக்கு கொடுக்குமானா அடுத்த ஒரு நாற்பத்தஞ்சு நாள்ல கண்டிப்பாக வயிறு சார்ந்த உபாதைகள் அப்படிங்கிறது இருக்கும். நோய் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவமனை சார்ந்தது, கடன் சார்ந்தது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு ஒரு வேலையை செய்யத்தான் செய்வார். அப்ப இந்த நாட்கள்ல ஜாதகர் கடன் வாங்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா அவர் ஆல்ரெடி அஷ்டமாதிபதி. அப்போ ஒரு கடனுக்கு இரு கடன்கிறது வாங்கக்கூடாது அப்படிங்கிறத அவர்கிட்ட கவனமாக சொல்லணும். இப்போ வயிறுனால எங்க இருக்குது? உணவு பழக்க வழக்கங்கள்னு சொல்லுவோம். அந்த உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. செவ்வாய்ங்கிறதுனால காரமான உணவுகள்னு சொல்லலாம். அந்த உணவுகளை தவிர்ப்பது சிறப்பு அப்படிங்கிறத நம்மளுடைய நண்பர்களுக்கு யார் பார்க்க வர்றாங்களோ அந்த லக்ன நட்சத்திர புள்ளி எந்த பாவகத்துல இருக்குது, ஆறுல இருக்குதா இல்லைன்னா பிரச்சனைக்குரிய பாவகங்கள்ல இருந்ததுன்னா அந்த பாவகம் சார்ந்த வேலைகளை இந்த காலங்கள்ல, எந்த காலங்கள்ல இப்ப நான் செவ்வாய் அப்படிங்கிறதுனால லக்ன நட்சத்திர புள்ளி செவ்வாய்ங்கிறதுனால ஆறாம் இடத்துல இருக்கிறனால ஆறாம் பாவகம் சார்ந்த வேலைகளை கண்டிப்பாக செய்யும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடியது யாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து வருமானம் சார்ந்தது சுக்கிரன் மூன்றாம் இடத்துல நல்லா இருக்கிறாரு. உங்களுக்கு பிரச்சனைக்குரிய பாவகங்கள்னு சொல்லுவோம், அதை மாத்திரம் பாருங்க. இப்போ வந்து இந்த மூணாம் அதிபதி புதன் எங்க இருக்கிறாருன்னா நாலுல நல்லா இருக்குது, பிரச்சனை ஒன்றும் இல்லை. நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியது சந்திர பகவான். அவர் இரண்டே கால் நாட்கள்ங்கிறது பயணம் பண்ணுவார். தற்போது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ இந்த ஒன்பதாம் இடத்துல இருப்பது சிறப்பான பெரும் பிரச்சனைங்கிறது கிடையாது. ஐந்தாம் அதிபதி சூரியன் எங்க இருக்கிறாருன்னா உங்களுக்கு நாலுல உட்கார்ந்துருக்கிறாரு. அவரும் பெரும் பிரச்சனைங்கிறது இங்க கிடையாது. மனம் சம்பந்தப்பட்டது, பூர்வீகம் சம்பந்தப்பட்டதுல மனம், பூர்வீகம், குழந்தைகள் சம்பந்தப்பட்டதுல ஏதாட்டி செலவு, அவங்களுடைய தேவைக்காக ஒரு செலவுங்கிறது இந்த மாதங்கள்ல ஜாதகர் செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்மை மட்டும்தான் இங்க இருக்கும். ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியது புதன் எங்க இருக்கிறாரு அப்படின்னா அவர் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறுங்கிறது பிரச்சனை அப்படின்னா இந்த பிரச்சனை எங்க போய் உட்கார்ந்துருக்குது? நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்குது. நாலுங்கிறது வீடு, வண்டி, வாகனங்கள். அப்ப இந்த காலகட்டத்துல வீட்டுல ஏதாட்டி பொருட்கள் உடையிறது, இல்ல வீட்டுக்காக ஏதாட்டி செலவு பண்றது அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துல இந்த ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். அதே மாதிரி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எங்க இருக்குது? ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்குது. நம்ம ஆறாம் இடத்துக்கு பலன், எட்டாம் இடத்துக்கு பலன்கிறது பார்த்தாச்சு. பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியது சனி பகவான். அவர் எங்க உட்கார்ந்துருக்குன்னா பன்னெண்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ இந்த சனி பகவானுடைய கால அளவுன்னு எவ்வளவு பார்த்தீங்கன்னா இரண்டரை வருடம். அப்ப இந்த வேலை அப்படிங்கிறது பன்னெண்டுங்கிறது விரயம். ஜாதகரை இந்த காலகட்டத்துல வேலை மாற்றம், வேலையை வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் சேஞ்ச் அப்படிங்கிறது இந்த கிரகம் செய்ய வைக்குமானா அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு இந்த வேலையை கண்டிப்பாக இந்த கிரகம் செய்ய வைக்கும். அப்ப அது தேவையா அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க. அது செய்தால் சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும் நீங்க. இப்ப நான் ஒரு ஜாப் சேஞ்ச் பண்ண போறேன்னு ஒரு நண்பர் வந்து கேள்வி கேட்டாங்கன்னா, இது நான் வந்து வெறும் கோச்சார கிரகத்தை மட்டும்தான் கட்டத்துக்குள்ள எழுதியிருக்கேன், உங்களுடைய ஜாதகம் நான் எழுதலை. உதாரணமாக இதையே ஜாதகமாக வைத்துக்கொண்டேன். அப்போ பத்தாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கும்போது வேலை மாற்றத்திற்குரிய காலமாக இருக்கும். வேலையை மாத்துறதுக்கு அந்த கிரகம் வைக்குமானா கண்டிப்பாக வைக்கும். ஸோ இதே இது ஒருத்தங்க வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமானா இந்த ரெண்டரை வருஷ காலம் வெளிநாட்டு வாய்ப்பு சிறப்பாக இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது பனிரெண்டாம் இடத்து கிரகம் யாரு அப்படின்னா குரு பகவான். அவர் உங்க ஜாதகத்துல எங்க இருக்கிறாருன்னா தற்போது இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ விரயம் விரயம் இப்போ எங்க உட்கார்ந்துருக்குது? மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்குது. அப்ப நம்ம ஒரு செயல் செய்ய போறோம்னா அது விரயமாகவே இருக்கும், அது லாஸாக இருக்கும். அதுக்காக பணம் செலவழிக்கிறது, நேரம் செலவழிக்கிறது, அலைச்சல் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு கொடுக்குமானா கொடுக்கும். நான் எதையாட்டி செய்ய போறேன், முயற்சி செய்ய போறேன்னா நீ செய்யறது எதுவுமே நடக்காது. எத்தனை வருஷம்? ஒரு வருஷ காலம். குருவுடைய கால அளவு எத்தனை? ஒரு வருடம். அந்த ஒரு வருஷத்துக்கு எதையும் பண்ணாத.
குரு எப்போ பயிற்சியாக எப்போ முடியறாருன்னு பாருங்க. இப்போதான் ஏப்ரல் மாதம் குரு பயிற்சிங்கிறது ஆயிருக்குது. நெக்ஸ்ட் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுமே இந்த குரு பகவான் வந்து இந்த இடத்துல தான் இருப்பார். அப்போ செய்வது சிறப்பாக இருக்கும், இப்போது செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத அந்த ஜாதகர்கிட்ட சொல்லணும். கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் நம்ம ஜாதகத்துல எப்படி பார்க்கணும்னா, இந்த பிரச்சனைக்குரிய கிரகங்கள் இல்லைன்னா ஜாதகருங்கிறது பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாரா, இதை மாத்திரம் பார்த்துக்கணும். லக்ன நட்சத்திர புள்ளியும் அந்த நமக்கு பிரச்சனை தரக்கூடிய பாவகங்கள் சொல்லக்கூடிய அந்த கிரகங்களும் கோச்சாரம் பார்த்தால் போதும், வேற எந்த கிரகத்திற்கும் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். கோச்சாரம் பார்ப்பது மிக மிக எளிது. நம்ம பொதுவாக நெ-, நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, கோச்சாரத்துல அந்த கிரகம் இங்க இருக்குது, இந்த கிரகம் இப்படி இருக்குதுன்னு சொல்றீங்க, நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு. அந்த நண்பர்களுக்காகத்தான் இந்த பதிவு. நன்றி.